சொல்லுறேனே கேட்டு நீ கண் வளருதாளே லல்லேலோ. இந்த உலகையாளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன், என் கவலை தீர்க்க வேணாமா கண் வளருதாயி. சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டே தாயி நீ கண் வளருதாளே லல்லேலோ. பாம்பே தலையனதான் வேப்பிலையே பஞ்சுமெத்த ஆத்தா கண் வளர ஆரீரோ பாடும் புள்ள. எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல. ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணில. தாயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் அதில் நெஞ்சை எடுத்து வச்சேன். சந்தனம் மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன் தாயினி கண் வளரு தாளேலோ. ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்ட வேளையில உலகம் பசியடங்கி உறங்குதம்மா நேரத்தில. உதட்டு பருக்கையிலே ஒன்னு ரெண்டு சிந்துதடி, அத நான் ருசி பார்த்தே மோட்சம் இங்கு வந்ததடி. தாயே இனி நீயே என் நெஞ்சினில் தங்கிவிடு, போகும் வழியாவும் நீ எங்களின் கூட இரு. சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டே தாயே நீ கண் வளருதாளே லல்லேலோ. தாயே நீ கண் வளருதாளே லல்லேலோ. அப்போ அந்த நாகராஜ மன்னனுக்கும் நாகக்கண்ணி பெண்கொடியானவளுக்கும் பன்னெண்டு வருஷம் தவம் இருந்தாங்கப்பா.
பாம்பு பாத்தியா?
ஆமா,
அப்பப்போ
சத்தம் போட்டுட்டே இருக்கும்.
சத்துக்கிட்ட போட்டுக்கிட்டே இருக்கு.
ஆமா,
நீ எப்படி பாம்புலத்தோம் ஏன் வேலை நல்ல வேலை அங்கேயோ அதே போல பாம்பும் பாம்புலத்தோம்
சரி சுசுங்க.
உசு உசு இல்லம்மா.
ஆ சரிப்பா.
சரி,
ஆண்டவனுடைய அருளாலே ஒரே ஒரு பிள்ளைக்காக தவம் இருந்தாங்க.
ஆமா ஆமா, நாகராஜ மன்னனும் நாகக்கண்ணி பெண்கொடியாலும் ஒரே ஒரு குழந்தைக்காக தவம் இருந்தார்களே.
ஆனால் அவர்களுக்கு கிடைத்தது எட்டு பிள்ளைகள்ப்பா.
எப்படி எப்படி? ஆமா, எட்டு பிள்ளைகள்னு சொல்லிட்டீல.
சரி,
எட்டு எங்களை மாதிரி வேட்டி சட்டை போட்ட பிள்ளைகளம்மா?
இல்லப்பா, எட்டும் பெண் குழந்தைகள்.
கிடையாது கிடையாது. ஆமா, எட்டும் பாவாடை தாவணி கட்டின பிள்ளை பாத்துக்கோ.
ஆமா ஆமா,
எட்டும் பெண் பிள்ளைகள். பெண் குழந்தைன்னு சொன்னா எப்பேற்பட்ட விஷயம் தெரியுமா?
பெண்களை பெருத்த கலப்பா.
மிக பெருத்த கலதாய் அந்த காலத்துல தான் சொல்லியிருக்கான்.
ஆமா, என்ன அஞ்சு பெட்ட பிள்ளை பொட்ட பிள்ளையா இருந்தா
என்னன்னு சொல்லியிருக்கான்? ஆமா, அரசனும் ஆண்டி ஆயிரம்னு சொல்லியிருக்கான்.
ஆண்டி ஆயிருவான்,
அரசனும் ஆண்டி ஆயிரம்னு சொன்னா கோடீஸ்வரனா இருந்தாலும் அஞ்சையும் கட்டி எடுக்க முன்ன திருவோடு எடுக்க வச்சிருவாங்க.
எடுக்காத ஓட்டு எடுத்துருவான்.
அது ஒரு பைத்தியக்கார காலம்.
ஆமா சரி.
எனக்கெல்லாம் ஆத்தா புண்ணியத்துல ஒரு ரெண்டு மூணு கல்யாணம் முடிஞ்சு ஒரு எட்டு பொம்பளை பிள்ளை தந்தான்னு நினைச்சுக்கோங்க.
சரி. ஆமா.
இன்றைக்கு பொட்டலூர்ல ஒரு வில்லு, அங்க சத்திரத்துல ஒரு வில்லு, இங்க பக்கம் கடைய கடையத்துல ஒரு வில்லு, அதுக்கு அங்க செல்ல பிள்ளையர் குளத்துல அந்த ஐ மாரியம்மன் கோயில்ல ஒரு வில்லு, எட்டு செட்டு வச்சு அழகா நடத்தும் பாத்துக்கோ.
வில்லு. சரி. சரி. வச்சிருவல்ல, நடத்திடுவேன், நல்லா சம்பாதிச்சிடலாம், கண்டிப்பா நடக்கும்,
இருந்த இடத்துல இருந்து சாப்பிடலாம். ஆத்தா புண்ணியத்துல நடக்குமான்னு தெரியல. நாலு மூணு போதும், நாலு மூணுக்கும் ஒரு எட்டு பிள்ளைகள் போதும், பக்குவமா இருக்கும் தாய்.
போதும். ஆமா.
உன் பேரை சொல்லி கிடைக்கட்டும்.
அப்ப ஆண்டவனுடைய அருளாலே நாகராஜனுக்கும் நாகக்கண்ணி பெண்கொடியானவளுக்கும்
சரி. அவளாக கண்ணி பெண்குடியானவளுக்கும் ஆமா எட்டும் அழகான பெண் குழந்தைகள் தாயி.
எட்டு பெண் பிள்ளைகள் பிறந்ததுப்பா. தாயும் தகப்பனும் எப்படி இருக்காங்க தெரியுமா?
ஆமா தாயும் தகப்பனையும் பார்த்துட்டேன்னா அடேங்கப்பா.
உடம்பு எல்லாம் பாம்பின் தோற்றம், தலை மட்டும் மனிதர்கள் போல் இருக்கிறது.
ஆமா உடம்பு எல்லாம் பாம்பே மாதிரி. ஆமா உடம்பு எல்லாம் நாகத்தின் தோற்றம்.
சரி.
தலையை பார்த்தீங்கன்னு சொன்னா மனிதர்களை போல இருக்கிறது.
ஆமா
பாம்பும் மனிதர்களும் கலந்த கலவையா இருக்கா.
ஆமா.
சரி.
அவர்களுக்கு பிறந்த பிள்ளையானது அம்மா பார்வதியின் சக்தியோட அம்சத்துல இருக்குப்பா.
ஆமோ ஆமையா. ஏங்கப்பா அவ்வளவு அழகுதாயி.
ஆமா. சரி.
சரி.
அப்போ எட்டு பிள்ளைகள் பிறந்த போது பிள்ளைய பெத்தாலும் போதுமா, பிள்ளைய பேணி வளர்க்க தெரியணும்.
ஆமோ அமையா. சரி. ஆமா பிள்ளைய பெத்தா மட்டும் போதுமா தான். இங்க வாரு மொட்டை ஓட்டு ஐயோ காலங்காத்தால காது குத்தி மொக்கா மொக்காம அப்படியே இருந்து இருக்கா.
ஆமா.
சரி.
அப்போ பிறந்த எட்டு பிள்ளைகளுக்கும் தாய் அமிர்தம் கொடுக்கணும்.
ஆமா பிறந்தது ஒரு எட்டு குழந்தைகளுக்கும் தாயமிர்தம் கொடுக்கணும் தாய்.
ஆனால் தாயும் தகப்பன் எப்படி இருக்காங்க? நாகத்தின் வடிவத்தில் இருக்கிறாங்க.
ஆமா தாயும் தகப்பனும் நம்மளே போல இருந்தாருன்னு சொன்னா தாயமிர்தம் கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம்.
ஆனா அக்கா தங்கச்சி எட்டு பேருக்கும் தாய் தகப்பன் பாம்பு போல இருக்கிறார்கள்.
அந்த நாகத்தின் வயிற்றுல இருந்து என்னதை தான் கொடுத்தாலும்
ஆமா என்னதான் கொடுத்தாலும் அது விஷத்துக்கு தான் தாய் சமமாகும். இங்க வாருங்களேன், ரெண்டு லிட்டர் விஷத்துல ஆமா ஒரு கோடி லிட்டர் பாலை ஊத்துனாலும் அது விஷம் தான் தாய்.
விஷம் தான்ப்பா. என்ன? சரி, விஷம்தான்.
ஆமா ஒரு கோடி லிட்டர் பால்ல ஒரு சொட்டு விஷத்தை ஊத்தினாலும் விஷம் விஷம் தான் தாய்.
சரி, விஷம்தான்ப்பா.
அதனால ஒண்ணு வாங்கி சாப்பிட்டு.
என்ன?
சரி.
அப்ப நாகராஜனும் நாகக்கண்ணியும் பிள்ளைக்கு இரை தேட வேணும் என்று
ஆ பிறந்ததொரு அக்கா தங்களுக்கு இறகைதை இட வேணும் என்று சொல்லி எங்க எங்குமா போக போறாங்க?
எங்கு எங்கு வருகிறார்கள்? அந்த நாகராஜ மன்னவரும் ஏ நாகக்கண்ணி பெண் கோடியும் அந்த நாகலோகந்தான் கடந்து
கோடியா
ஆமோ
கடந்து ஏகி வாரா
நலமுடனே ஏகி வாரா. அப்போ எங்கே எங்கே ஏகி வா,
ஏகி வாரா
ஏ எங்கே எங்கே ஏ
ஆ
ஏகி வாரா
போடு.
அந்த ஏற்றதொரு இரு பேர்களும்
பேர்களும்
ஏ எங்க எங்க ஏகி
போடு.
ஏகி வாரா
வாரா, எங்க எங்க ஏகி வாரா, ஏ ஏச்சதோரே இருபேர்களோ.
ஐ வாரா ஏ ஆ.
அப்ப நாகராஜனும் நாகக்கண்ணி பெண்கொடியானவளும்
ஆ நாகக்கண்ணி பெண்கொடியாலும் கணவனும் மனைவியும்
பிள்ளை இரை தேட வேண்டும் என்று சந்தனமாஞ்சோலைக்கு வருகிறார்.
ஓ, சந்தனமாஞ்சோலைக்கு வருகிற அக்கா தங்க எட்டு பேருக்கு இற தேடணும்னு சொல்லி.
ஆமா, நாகராஜன் தேனை தட்ட நாகக்கண்ணி தேன் சுரக்க தேனை சுரந்து கொண்டு நாகலோகத்திற்கே வருகிறார்.
சரி. ஆ, தென் சுரக்க. சரி.
முதலாவது பிறந்தாலே என் தாயாகப்பட்ட பெரிய அம்மா அவளை அழைத்து வாளாலே தேன் எடுத்து வாய் எதுல ஊட்டுறா.
சரி.
நாகம் தானே, கை காலு கிடையாது.
ஆமா, நம்மளை போல காலுகை கிடையாது.
ஆமா,
ஏன்னா அதுவே வயித்தால போய்கிட்டு இருக்கு பாத்தியா?
என்னது
வயித்தாலன்னு சொன்னா நீ சிரிக்காதம்மா, வயிறை வச்சு ஊந்து போய்கிட்டு இருக்கு பாத்தியா?
ஊர்ந்து போகும்பா.
ஏன்னா காலுகை கிடையாது.
ஆமா, ஆ வாளாலை தேன் எடுத்து வாயதிலே ஊட்டி.
அது பாவம் என்ன செய்யும், அப்படித்தான் போக முடியும். எங்க மைனி மாதிரி காலுகை இருந்துச்சுன்னு சொன்னா கையில எடுத்து ஊட்டியிருக்கோம்.
சரி, ஆமா.
சண்டாலே என்ன பாவம் முடிஞ்சதுல காலுகை படைக்கலாண்டவன்.
அப்பா அக்காதங்க எட்டு பேர்களும் எப்படி எப்படி வளர்த்து வருகிறார்கள்?
ஆ, எப்படி எப்படி அம்மா வளர்த்து வருகிறாள்?
அங்க பாலூட்டி நீராட்டி பவுசுடனே வளர்த்து வாராள்.
ஏ தாலாட்டி சீராட்டி பவுசுடனே வளர்த்து வரா.
அவ தாராட்டி ரோராட்டி தயவுடனே வளர்த்து
போட் போட்
ஏ தாலாட்டி ரோராட்டி தயவுடனே வளர்த்து வரா.
வாராள். அங்கே நாலு ஓருமே
மேனியுமா
ஆ நாலு ஓருமே
மேனியுமா
அங்கே பொழுது ஒரு வன்
வண்ணமுமா
ஏ நாலு வாரமே நீ
மேனியுமா
மக்கா, நாலு வாரமே.
ஒரு மேனியுமா.
ஏ பொழுது ஒரு வரமுமா.
ஓ ஏ ஆ
ஏ
அங்கே ஊட்டி நல்ல வளர்த்து வளர்த்து வா உடம்பு எல்லாம்
வளர்த்து வாரா துவாரா நெய்வோருகே வளர்த்து வாரா.
ஏ வளர்த்து வாரா.
ஏ ஆ
அங்க தேய்ச்சி நல்ல வளர்த்து வாரா.
துவாரா
ஏ தேகமெல்லாம் நெய் ஊருக
நெய்வோருகே விட்டோமானா
தரையதிலே விட்டோமான பிள்ளைக்கு தண்டை கால்கள் நோகும் என்று பூமியிலே விட்டோமானால் அங்க ஒரு பாதம் நோகும் என்று நாகக்கண்ணி பெண்கொடி
நோகுமென்று விட்டோமானா நோகுமென்று பெண்கொடியா பெண்கொடியா
நாகக்கண்ணி அவ நலமுடனே வளர்த்து
வரா
ஏ நாகக்கண்ணி பெண்கோடியா,
போடு.
நாகக்கண்ணி
பெண்கொடியா
அவ நலமுடனே வளர்த்து வார.
ஏ
அப்போ பிறந்ததொரு அட்டகாளி எட்டு பேர்களையும் நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வர்ணமுமாக
ஆ, எட்டு பேர்களையும் அப்பொழுது ஒரு வர்ணமுமாக
பிள்ளைய தரையில விடமாட்டா.
ஐயோ ஆ தண்டை காலில் நோகும் என்று சொல்லி
தண்டை கால்கள் நோகுமென்று பூமியிலே விட்டோமானால் பொற்பாதம் நோகுமென்று
ஆ பொற்பாதங்கள் நோகும் என்று
அருமை பெருமையாகவே வளர்த்து வருகிறார்கள்.
ஆமோ ஆமா. ஏன்னா கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷத்துல ஒரு அஞ்சாறு பிள்ளை பிறந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், சும்மா மாட்டுக்குட்டியை பத்தின மாதிரி பத்தி விட்டு போயிருவா பாத்துக்கோ.
என்னப்பா? சரி, பத்தி விட்டுருவா.
அவளே தவமா தவறுந்து மாரியம்மன் கோயில புருஷனை மல்லாக்க படுக்க போட்டு மாவுளக்கு எடுத்து தவமா தவறுந்து பிறந்த பிள்ளை பாத்தியா.
சரி, பன்னெண்டு வருஷம் தவம் இருந்தாங்க.
பிள்ளைய கீழே விட்டோம்னு சொன்னா பொற்பாதங்கள் நோகும் என்று சொல்லி தோளிலே தொட்டில் கட்டி தொடையதிலே நடபரத்திருக்காம்மா.
ஆமா ஆமா.
தோளில தொட்டில் கட்டி தொடையதிலே நடபரத்தினா எப்படி?
என்னப்பா?
நேர சத்திரம் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல போய் பாருமா, ஊசிமணி பாசிக்கோள அழகா கட்டியிருப்பா பாத்துக்கோ பிள்ளை.
சரி, எப்படி?
அண்ணா இருக்கா பாத்தியா மொட்டை பாசு, அவளெல்லாம் கீழே விட்டா பொற்பாதம் நோகும்னு சொல்லி ஒரு சேலை எப்படி கட்டியிருப்பா பாத்துக்கோ.
சரி, ஆமா ஆமா.
இந்த தோளுக்கும் இந்த இடுப்புக்கும் அதுல தூக்கி பிள்ளைய போட்டு சங்கடு சங்கடுன்னு நடப்பா.
சரி, அந்த பிள்ளைக்கு ஒரு நோய் வராது.
ஒரு நோய் வர கொடுத்து வச்ச புண்ணியவதி.
நம்ம ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும்.
என்னதான் செய்யணும், ஹைகிரௌண்ட் தான் போக வேண்டியிருக்கு.
ஆமா.
என்ன செய்ய, ஆத்தா வைத்தது அப்படி இருக்கு.
சரி,
அதுதான் தோளதிலே தொட்டில் கட்டி தொடையதிலே நடபரத்துன்னு சொல்லியிருக்கான்.
அப்படி அரு
அது ஒரு பைத்தியக்கார காலம் அப்படி கட்டியிருக்கா.
சரி, யாரு?
இப்பமெல்லாம் பாரு, நான் பிறக்கும் போது என் தொட்டில் எப்படி ஆணிச்சு தெரியுமா?
எப்படிப்பா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நான் ஆடின தொட்டில் மேக்கும் கிழக்கும் அடிச்சு தெற்கு வடக்கும் ஆயிடுச்சு.
சரி சரி.
என் மருமகன் இருக்கார, நான் இருக்காரு பாரு, என் மாமா, என் மாமாவோட பையன் எத்தனை இருக்கான், சின்ன பையன் பார்த்துக்கோ.
தாளக்கார மாமா எப்படி? ஓ, சின்ன பிள்ளை.
அவன் வீட்டுல தொட்டில் எப்படி இருக்குமா இருக்கு, மேலும் கீழும் ஆடுதுதா.
எப்படி? சரி, எப்படி?
மேலும் கீழும்னா எப்படி? ஸ்ப்ரிங்கு தொட்டில்.
ஸ்ப்ரிங்கு தொட்டிலு.
என்ன தொட்டில்?
ஸ்ப்ரிங்கு சிறுவி.
ஸ்ப்ரிங்கு ஸ்ப்ரிங்குமா. அது எப்படி தெரியுமா? அதோட மகிமையே தனி.
என்ன?
ஒரு தரம் அவன் வீட்டம்மா வந்து ஆட்டி விட்டு கூட பாத்துக்கோ.
சரி
எங்க அத்தை ஒரு தரம் ஆட்டி விட்டு சோறு பொங்கி ரூபா பாதகத்தி, ரெண்டாம் தரம் ஆட்டி விட்டு குழம்பு ஆக்கி ரூபா பாதகத்தி, மூணாவது தரம் ஆட்டி விட்டு ஒரு சீரியலை பார்த்துட்டு வந்துருவான்.
சரி. ஓ, குழம்பு முடிச்சிருவா.
நாலாம் தரம் பிள்ளை வந்து எட்டி பாப்பா, பிள்ளை எப்படி இருக்கும்?
பிள்ளை எப்படி இருக்கும்?
குடிச்ச பாலை பூரா வாய் வழி கக்கி கண்ணு நில குத்தி படுத்து கிடக்கும்.
ஏ அம்மாடி,
ஐயோ என் பிள்ளை பாச்சே, ஐயோ.
அது வரைக்கும் தெரியாது பிள்ளை அருமை.
அது வரைக்கும் தெரியாது, ஏன்னா சீரியல் ஓடிக்கிட்டு இருந்துச்சுல.
ஆமா, சீரியலை கண்டா பிள்ளைய கூட மறந்துருதா.
பாதகத்தி என்ன செய்ய, அதுல நாளைக்கு என்ன சம்பவம் நடக்கும், அத்தை புருஷனை டைவர்ஸ் பண்ணுவாவளா அப்படிங்கிற விஷயமெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க.
என்ன செய்ய? ஆமா.
புதுசா ஏதோ நாடகம் வருதாம்மா, சத்யா அதி விரைவில் அப்படின்னு போட்டிருக்க ஒரு நாடகம்.
என்ன?
அந்த நாடகம் என்ன கூத்து பண்ண போதோ, பேர் பேர் வச்சவ கூட அந்த நாளைக்கு கூட பாடுபட்டு போதாதா நாடகம் வேறையம்மா.
நீயே பார்க்கும்போது நம்ம மக்கள் பார்க்காம இருப்பாங்க.
சரி மணி போம்மா.
அப்போ அட்டகாளி எட்டு பேர்களும் எப்படி எப்படி வந்து பிறந்திருக்கிறாள்?
ஆ எப்படி எப்படி அம்மா பிறந்திருக்கிறா என் தாயாகப்பட்ட மாரியம்மா முப்புடாதி.
முத்தார செல்வி பெரிய அம்மாள்.
எங்க அம்மா பெரியம்மா எப்படி பிறந்தா, எப்படி எப்படி அம்மா பிறந்திருக்கிறா?
ஆமா, எப்படி பிறந்தா தெரியுமா? ஏ வீரப்பெல்லாம் விரி சடையா விரித்த ஆட்டம் தலை முடியா.
ஏ வீரப்பெல்லாம் விரி சாடையா விரித்தாட்டம் தலைமுடையா.
ஏ கோரவாயம் கோரப்பெல்லாம் கோவக்காரி முத்தாரம்மா.
ஏ கோரவாயா கோரப்பெல்லாம் கோணவாயா முத்தாரம்மா.
அவளுக்கு நாகம் வந்து கொடை பிடிக்க, நாகம் வந்து கொடை பிடி
கே கொடை பீடிக்கே
ஏ கொடபீடிக்க
அம்மா மாரியம்மா
ஏ மாறி
ஏ மாரியம்மா
உனக்கு நல்ல பாம்பு தாளாட்ட, நல்ல பாம்பு தாளா
ஏ நாக வந்து கொடை பிடிக்க, நாக வந்து கொடை பிடிக்க,
தாலாட்டே பிடிக்கே கொடை பிடிக்கே
கொடை பிடிக்க
அவளுக்கு நல்ல பாம்பு தாளாட்ட, நல்ல பாம்பு தாளாட்ட.
நல்ல பாம்பு தான்.
ஆ
அவ புனல்ல சடையல அந்த ஹரிராமன் தங்க அவளுக்கு பாம்பிருந்து படமெடு இந்த பக்தரெல்லாம்
சடையழகி தங்கையவா படம் எடுக்கும் கொலவ போடு ஓங்காரி ஓங்காரி
அவ ஆங்காரி ஓங்காரி ஆங்காரி ஓங்காரி ஏ ஓங்காரி
ஏ ஓங்காரி
அவ ஆயிரத்தெட்டு சொருபக்காரி, ஆயிரத்தெட்டு சொருப
ஆரே தட்டு சொருபக்காரே
ஏ ஆங்காரி ஓங்காரி ஆங்காரி ஓங்காரி,
ஓங்காரே
ஓங்காரி.
அவ ஆயிரத்தெட்டு சொருபக்காரி, ஆயிரத்தெட்டு சொருபக்காரி.
காரே
ஆத்தா எப்படி பிறந்தாப்பா?
எப்படி வரக்கா?
வீர பல்லு விரு சடையோட பிறந்தா.
நம் நம்மளை போல அரிசி விதை மாதிரிலாம் இருக்காது, உங்களை போல பூசணி விதை மாதிரி இருக்காது.
இருக்காது. ஒரு பல்லு மேல இல்லப்பா.
கெத்து பல்லாமா அப்படி கிடையாதும்மா.
என்ன?
வீர பல்லு விரிசடையோடு பிறந்திருக்கா.
சரி, ஆமா.
ரெண்டு சைடு இருக்கு சிங்க பல்லு அவளுக்கு.
அப்பு சடையழகி அவ ஆங்கார கோவக்காரி.
அவ ஆங்கார கோவக்காரி எங்க அம்மா பெரியம்மா.
அவளுக்கு நாகம் கொடை பிடிக்க நல்ல பாம்பு தாளாட்ட ஆங்காரி ஓங்காரி அவ ஆயிரத்தெட்டு சொருவக்காரி.
ஆமோ ஆமையா. அவ சொருவத்தை எடுத்தோம்னு சொன்னா மக்கா தாங்குமா?
ஆமா, தாங்காதல்ல.
தாங்காது இல்ல தாய். சரி,
அவ அட்டகாளி எட்டு பேர்ல முதலாவது பிறந்தல்ல என் தாயாகப்பட்ட பெரிய அம்மா.
யாரு யாரு யாரு? ஆ பெரிய அம்மா.
அவதான் மூத்தவா.
சரி,
அவ மூன்று முகத்தோட இருக்கல்ல, அவ யாரு?
யாரு யாரு மூன்று முகத்தோடு இருக்கிறல?
அவதான் என் தாயாகப்பட்ட முப்பிடாதி அம்மாள்.
ஆ என் தாயாக வட்ட முப்பிடாதி அம்மா.
ஆமா, ஈராத்து மத்தியில இருக்கன்குடியில ஓட்ட கட்டி இருக்கால்ல, அவதான் என் தாயாகப்பட்ட மாரியம்மாள்.
சரி, ஆமா அவதான் என் தாயாகப்பட்ட இருக்கங்குடி மாரியம்மா.
ஆமா,
குலசையிலே குடிகொண்டு இருக்கிறாளே என் தாயாகப்பட்ட முத்தார செல்வி.
சரி.
அப்படி அவ யாருங்க மைனியா?
உச்சியில கண்ணோட இருக்கால்ல, அவதான் என் தாயாகப்பட்ட உச்சி இனி மாகாளி.
அவதான் என் தாயாகப்பட்ட உச்சினி மாகாளி தாயி.
ஆமா, கருமாரி, அக்கினி மாறி, தீச்சட்டி மாறி, பூச்சட்டி மாறி.
சரி, அதுல ஒருத்திய சொன்னீல கருமாரி, பாக்கத்தாம்மா கருப்பா இருக்கா, ஆனா உருவம் எடுத்தான்னு நினைச்சுக்கேன்.
யாரு? சரி, ஆமா, ஒரு மாதிரி.
அடேங்கப்பா, அன்னைக்கு பார்த்தேன்னா அந்த ஊர்ல தாங்காது தாங்காது, இந்த பூமி தாங்காது.
சரி, அந்த ஆட்டம் ஆடுவாப்பா.
அவ ஆடுது இப்படி காலை தூக்கி வச்சா பாத்துக்கோ, மழை பிச்சுட்டு போயிடுது.
சரி, பிச்சுட்டு போயிடுது.
என்ன செய்ய, அவ அவ்வளவு பெரிய அவ்வளவு பெரிய ஆளுமாவா.
ஆ ஆமா, அட்டகாளி எட்டு பேர்களும் அப்படி வறுமையாக இருந்து கொண்டிருக்கும் போது நாகராஜனும் நாகக்கண்ணியும் பார்த்தார்கள்.
சரி, ஆமா ஓ சரி.
ஏ அம்மா பெரிய அம்மாள்,
ஏ அம்மா மாரியம்மா முப்புடாதி, சந்தன மாரி முத்தாரம்மா முப்புடாதி, என்னம்மா
எல்லாரையும் அழைத்தா. நானும் அப்பாவும் இறை தேட போறோம்.
போயிட்டு வாங்க. ஏன்னா சின்ன பிள்ளைய பாத்தீங்களா கொஞ்சம் திக்கி திக்கி தான் பேசும்.
மு சரி, அவ எப்பவுமே திக்குவா.
வசம்பு சரியா தேய்ச்சிருக்க மாட்டா, அதனால கொஞ்சம் திக்கி திக்கி பேசும்.
ஆமா,
போயிட்டு வாங்கம்மா. சரி.
மூத்தவளா இருக்காள்ல என் தாயாகப்பட்ட பெரிய அம்மா, நீ தான் உன் தங்கச்சி ஏழு பேரையும் பத்திரமா பார்த்துக்கிடணும்.
ஆமா சரிம்மா.
நானும் அப்பாவும் இறை தேட போறோம் என்று தாயும் தகப்பனும் இறை தேட சென்ற பின்பு
சரி. ஆ இறை தேட சென்ற பின்பு
அந்த நாகலோக பட்டணத்துல புத்துக்குள்ள இருக்க அக்கா தங்கச்சி எட்டு பேரும்.
ஆமா அக்கா தங்கச்சி எட்டு பேரும்.
ஆமா, அப்பந்தான் பார்த்தா முப்புடாதி, ஏ அக்கா மாரியம்மா காளியம்மா,
சரி. ஆமோ ஆமையா, ஏ தாயே உச்சினி மகாளி, எனக்கு ஒரே இடத்துல இருந்து போர் அடிச்சுக்கா.
புத்துக்குள்ள இருந்து எனக்கு போர் அடிக்கிக்கா, ஏதாச்சும் விளையாட்டு விளையாடுவோமா வாரியா?
எவ்வளவு நேரம் தான் இதுல இருக்குன்னு. அவளா அவ எங்க வருவான்? மஞ்சள் தேய்ச்சி நல்லா குளிச்சுட்டு வந்து உட்காந்துருக்காள, அவ எங்க விளையாட வர?
ஆமா, ஏதாச்சும் விளையாட்டு விளையாடுவோமாக்கா?
ஏக்கா எனக்கு ஒரு ஐடியா இருக்கு.
என்ன?
யார் கை தூக்குனா?
யாரு?
மாரியம்மா கை தூக்குதா.
மாரியம்மா.
ஏ அக்கா நம்ம பல்லாங்குழி விளையாடுவோமானே அக்கா.
வேண்டாங்க்கா.
அதுக்கு முத்தாரம்மா சொல்லுதா, நீ செவிச்சுக்கிட்டே இருப்ப லூசு, நான் துவாத்துக்கிட்டே இருப்பேன்.
என்ன சொல்லு?
நம்ம வேற ஏதாச்சும் விளையாட்டு விளையாடுவான்.
வேற விளையாட்டு.
ஏக்கா நொண்டி அடிச்சு விளையாடுவோமா?
நொண்டி அடிக்கணுமோ?
நொண்டி அடிக்கணும் இல்லம்மா, ஒத்த காலை பின்ன வச்சுட்டு நொண்டி அடிக்கணுமா?
சரி, உன் நொண்டி அடிக்கணும்,
ஆமா. அது சொல்லுதா எனக்கு கால்லாம் வலிக்குமா, நம்ம வேற ஏதாவது விளையாட்டு விளையாடுவோம்னு கேட்கா.
வலிக்கும். ஆமா, என்ன சொல்லுறா?
அதுக்கு என்ன சொல்லுதா பாரு. ஏக்கா கண்ணாம்புத்தி விளையாடுவோமா? ஏ தாயி நீ தொலைஞ்சு போயிட்டேன்னா உன்ற அம்மனுக்கு உன் அப்பனுக்கு பதில் சொல்ல முடியாது.
என்ன
கடலுக்குள்ள தள்ளி போட்டுருவ. கண்ணாமூச்சி விளையாடுறேன்னு.
கல்லை கட்டி கடல் ஆத்தால ஆத்து விடுவேன்.
என்ன புத்துக்கு வெளியே கடல் இருக்குமா, பார்த்து பதனமா இருக்கணும்.
ஆமாவா ஆமையா. அப்ப என்ன விளையாட்டுக்கா விளையாடலாம்னு கேட்கும் போது என்ன சொல்லுகிற?
அப்பந்தான் பார்த்தா முப்புடாதி, ஏ அக்கா மாரியம்மா காளியம்மா, நம்ம அக்கா தங்கச்சி எட்டு பேரும் கும்மி அடிச்சு குழவை போட்டு விளையாடுவோமா?
உம் இப்ப சொன்னிய இது விவரமான விஷயமா?
ஆத்தா மொத தடவை விளையாண்ட விளையாட்டு கும்மி அடிச்ச விளையாட்டு.
ஆமோ ஆமையா. ஓ மொத திருப்பு விளையாண்ட விளையாட்டே கும்மி பாட்டு நிகழ்ச்சி.
அதுக்கு தான் எல்லா கோயில்லையும் கும்மி அடிக்காங்க.
நான் முத படிக்கட்டுமான்னு யாரு தெரியுமா வாரா?
யாரு?
சந்தன மாதிரி வாரா. நான் அவ எப்படி படிக்க தெரியுமா?
சரி, எப்படி படிக்கிறா?
ஏக்கா நான் கும்மி படிக்க நீங்க எல்லாரும் கும்மி அடிக்கணும் முந்திரி கொட்டை மாதிரி வந்தான்.
என்ன
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியத்தான் நல்ல அழகி என்பே, நல்ல அழகி என்பே.
என்ன படிச்சா? நல்ல அழகி என்பே.
நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன். ஏக்கா அப்ப இது கிடையாதா?
இதாக்கா கும்மி பாட்டு? இல்லக்கா.
இதுதாங்க டெய்லி ஜெயமக்ஸ்ல ஓடுது.
ஏ அக்கா பெரியம்மா, நீ கும்மி பாட்டு படி, மாரியம்மா பக்க பாட்டு பாடுவா.
என்ன? சரி சரி.
நாங்க அக்கா தங்கச்சி ஆறு பேரும் கும்மி அடிச்சு குழவை போடுதோம்.
ஓ அப்ப எனக்கு பாட்டு படிக்க தெரியாதுன்னு முடிவு பண்ணிட்டியே.
ஆமா என்று சொல்லி அக்கா தங்க எட்டு பேரும் புத்தை விட்டு வெளியே வந்து எப்படி கும்மி அடித்து குழவை போட்டு விளையாடுகிறாள் தெரியுமா?
வா. ஆமா ஓ ஆமையா. ஆ எப்படி எப்படி அம்மா விளையாடுகிறாள்?
போடு தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
ஏ தன்னதீனம் தன்னானே தன தானதீனம் தன்னானே.
ஏ அம்மன் வருவத பாருங்கம்மா அம்மா ஆடி வருவத பாருங்கம்மா.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
அவ ஆடி வருகிற பெரிய அம்மாளுக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
ஏ போடுங்கம்மா ஒரு கொலவதாயே பொன்னாலே மணிக்கொலவ.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
அவ ஓடி வருகிற முப்பீடாதிக்கு ஒரு கொலவைய போடுங்கம்மா.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
எம்மா மாறி பிறந்தது மாநாடு, மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
அவ தென்னாடு தாங்கிய உச்சி மகாளிக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
ஏ வட்ட வட்ட சிறு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்களாம் தட்டோட.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
அவ தட்டு மறிக்கிற மாரியம்மாளுக்கு தங்கச்சரப்பள்ளி கொத்தோட.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
ஏ தட்டி தட்டி குழலாயிரமா தங்க தட்டாத குழலாயிரமா.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
அவ தங்கம் தட்டிய பெரிய அம்மாளுக்கு தண்ணி கிணத்தில வேடிக்கையா.
தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம்
ஏ கொட்டி சத்தம் முழங்கி வர இந்த கோபாலன் தங்கையாடி வர.
நன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
அவ கோபாலன் தங்கையா மாரியம்மாளுக்கு கோலவ போட்டு கும்மி அடியே.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
அவ மஞ்ச சேலையா மாறா பாந்தாயே மடி நிறைந்ததா மல்லிகைப்பூ.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
அவ கொண்ட பெருத்தவ பேச்சி அம்மாளுக்கு கொண்டு வந்தேன் கூட மல்லிகைப்பூ.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
ஏ எந்த தெருவழி வாராளங்காளி ஏழையை கண் கொண்டு பார்ப்பாளா.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
அவ நம்ம தெருவுக்கு வருவாளாங்காளி நம்மளை கண் கொண்டு பார்ப்பாளா.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
ஏ ஊருக்கு வடக்க பள்ளிக்கூடம் தாயே வசந்த பட்டணம் பொட்டலூரா.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
இந்த பட்டணத்தில் உள்ள பெரிய அம்மாளுக்கு பரத்தி கும்மி அடிங்களம்மா.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
ஏ அக்கா மாரியம்மா முப்பிடாதி, எனக்கு கும்மி அடிச்சு காலெல்லாம் எல்லாம் வலிச்சு போச்சுக்கா.
உனக்கு காதுதான் வலிக்கு, எனக்கு அதுலயே வலிக்கு.
எதுல?
வாயில குழவு போட சொன்னியா?
வாயில. குழவ
போட்டுக்கிட்டே இருந்தேன், போ முடியலக்கா.
ஆமா, கும்மி அடிச்சு காலெல்லாம் வலிக்கிக்கா.
எவ்வளவு நேரம் தான் கும்மி அடிக்க? இலை ரத்தமா இருந்தா பிரச்சனை இல்ல, வயசாகி போச்சு, எம்பிட்டு தான் ஓடும் அதுவும்.
ஆமா ஆமா, நம்ம அம்மா அப்பா வார வரைக்கும் கீழே உட்கார்ந்து ஏதாச்சும் விளையாட்டு விளையாடுவோமா?
சரி, ஆ இப்போ சொன்னீங்களம்மா, இது நல்ல விளையாட்டுக்கா.
ஆ, நல்ல கேள்வி.
இப்ப கீழே உட்காந்துனா பப்ஜி ஃப்ரீ ஃபயர் தான் ஆட தோணுது. என்ன செய் என்ன செய்ய?
அது பசங்க விளையாடுவாங்கப்பா. இவ அக்கா தங்கச்சி எட்டு பேரும் பெ- பெண் பிள்ளைகள்.
யாரு சொன்னா?
யாரு?
கப்புள்ஸா இப்ப எல்லார் வீட்லயும் அதான் விளையாட்டு நடக்கு, பப்ஜி ஃப்ரீ ஃபயர்.
உங்க வீட்டுல எதாவது நடக்கா?
என்ன செய்ய, அப்படிதான் நடக்கும் போல வருங்காலத்துல.
ஆமா, என்னது ஊத்தி கொடுக்கணும்?
எனக்கும் ஊத்தி கூடுல கேக்கா பீருதான். சரி, யுகம் கலியுகம், என்ன செய்ய?
யுகம் கலியுகம்பா. ஆமா, என்ன செய்ய?
சௌரி முடி வச்சவனா ஒயின் ஷாப்ல நிப்பான்னு கனவா கண்டான் பெருமாள்.
கண ஆமா, சரி.
கிடையாது இல்லதாயி. சரி,
அப்பா அக்கா தங்க எட்டு பேர்களும் என்ன செய்கிறாள் தெரியுமா?
அவ அக்கா தங்க எட்டு பேரு என்னம்மா செய்கிறா?
புத்த விட்டு வெளியே வந்து வெளியே வந்து பார்த்த உடனே கடற்கரை ஓரம் பத்தியா?
சரி, ஆமோ அமையா, கடற்கரையில் என்ன இருக்கும்?
கடற்கரையில என்னது இருக்கும்?
மண் இருக்கும்.
மணல் இருக்கும்.
சரி,
மணலை பார்த்தாலே பிள்ளைகளுக்கு விளையாடணும்னு ஆசை இருக்கும்ல.
அவங்க எல்லா பிள்ளைகளுக்கும் விளையாடணும்னு ஆசை இருக்கும்.
ஆமா,
எனக்கு மணலை பார்த்தோன்னே வாயில் அள்ளி போடணும்னு ஆசையா இருக்கும். அவ்வளோ பக்குவமா இருக்கும் தாயி.
நல்லா அள்ளி போட்ட.
இந்த பம்பாய் குச்சி மண்ணு அவ்வளோ அழகா இருக்கும் பார்த்துக்கோ.
சரி, கடல் குச்சி
இப்போ என் பையன் போய் திறந்து பாருங்க, உள்ள ஒரு பாக்கெட்டு பம்பாய் குச்சி இருக்கு.
இருக்குல்ல.
சோழி முடியும் போய் எடுத்து சாப்பிட்டு தூங்கிடுவேன்.
அது ஒவ்வொருத்தருக்கும் அது பழக்கம்.
பழக்கமாயிருது பார்த்துக்கோ.
ஆமா, சரி, ஆமா.
எட்டா படிக்கும்போது விளையாட்டுக்கு பழகுனது, இப்போ அதுல ஒரு போதையாவே இருக்கு. சரி,
அப்பா
எனக்கெல்லாம் மணலை பார்த்தோன்னே கிடந்து உருண்டுருவேன், சடுகுடு விளையாடுவேன்.
உங்களை சடுகுடு விளையாடுவீங்க இந்த வயசுக்கு அப்புறம் சடுகுடு சரியா போச்சுப்பா. சரி,
அப்ப பார்த்தால் அக்கா தங்கை எட்டு பேர்களும் புற்றடி வாரத்திலே மணல்ல உட்கார்ந்து சின்ன சின்ன வீடு கட்டி விளையாடுறா.
ஏ அம்மா, ஏ காளி அம்மா. சரி எம்மா, எனக்கு சின்ன வீடு கட்டணும் ரொம்ப நாள் ஆசைம்மா.
என்னப்பா உனக்கு ஆசை வந்துரும்பா, பெரிய வீட்டுக்கே வழி இல்ல.
ஆனா வயசு இல்ல பாத்தியா? சின்ன வீடு கட்ட சின்ன வீடுக்கு வயசு இல்ல பாத்தியாம்மா? வயசு.